இதை நம்ம ஊராக இருந்தால் இருபது ஆண்டுகளில் ஒரு பெண் குழந்தையை பெற்று கல்யாணம் செய்து கொடுத்திருப்பார்கள். பொதுவாக நான் எந்த நாட்டு cricket வீரர் ஆக இருந்தாலும் அவருக்கான மரியாதை கொடுத்து தான் எனது பதிவுகளை பதிவு செய்கிறேன். இருபது ஆண்டுகளுக்கு பக்கமாக ஒரு அணியில் விளையாடி தான் வாழ்க்கையின் இளமை காலத்தை ஒட்டுமொத்தமாக கிரிக்கெட்டுக்காக அர்ப்பணித்த ஒரு திறமையான பெண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம். பத்தொன்பது ஆண்டுகள் நான்கு நாட்கள் தனது அணிக்காக விளையாடி இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு மகளிர்கான உலகக்கோப்பை கனவோடு வந்து மழை செய்த சதியால் அரை இறுதி வாய்ப்பை இழந்த அணி வெளியேறியது. போதும், நானும் வெளியேறுகிறேன். இன்று தனது ஓய்வை அறிவித்தார் நியூசிலாந்து அணியின் கேப்டன் சோஃபி டிவைன். டிவைன் என்றால் சுத்தமான, புனிதமான, தெய்வீகமான என்று அர்த்தம். சுத்தமாக இருபது ஆண்டுகளை தனது அணிக்காக அர்ப்பணித்து கலங்கிய கண்களுடன் அனைவரிடமிருந்தும் விடை பெற்றார். தனது பதினெட்டு வயதில் தேசிய அணிக்கு தேர்வாகி ஒரு all rounder ஆக இருபது ஆண்டுகள் அணிக்காக விளையாடி இருக்கிறார். ஒருநாள் போட்டியில் நாலாயிரத்து இருநூற்று எழுபத்தொன்பது ரன்கள், பதினெட்டு அரை சதம், ஒன்பது சதம் அடித்து இருக்கிறார். பந்து வீச்சில் நூற்று பதினொன்று விக்கெட்டுகள் எடுத்து இருக்கிறார். இருபது ஓவர் போட்டிகளில் இருபத்தொன்று அரை சதம், ஒன்று சதம், மூவாயிரத்து நானூற்று முப்பத்தொன்று ரன்கள் எடுத்து இருக்கிறார். பந்து வீச்சில் நூற்று பத்தொன்பது விக்கெட்டுகள் எடுத்து இருக்கிறார். டெஸ்ட் போட்டியில் அவர் விளையாடவில்லை. நியூசிலாந்து cricket வீரர்களின் அதிக நாள் அணியில் இடம் பெற்றவர் வரிசையில் இரண்டாம் இடத்திலும் மகளிரில் முதலிடத்தில் இருக்கிறார். அவர் விளையாடிய கடைசி போட்டியில் தனது அணிக்காக இருபத்து மூன்று ரன்கள் மற்றும் ஒரு விக்கெட் வீழ்த்தி இருக்கிறார். சோஃபி டிவைன், உங்களின் இழப்பு நியூசிலாந்து அணிக்கு கண்டிப்பாக ஒரு பாதகம்தான். உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.